நேர்ல வேற மாதிரி இருக்காங்க.
எல்லாருக்கும் வணக்கம். ஏம்மா உனக்கெல்லாம் மனசாட்சி இருக்கா?
என்ன மனசாட்சி இருக்கிறதுனால தான் கம்மியா சொன்னேன், சரியா?
மனசாட்சி இருக்கா? இவ்வளோ க்ரௌட் வந்திருக்காங்க, கார்த்தி உட்காந்துருக்காரு, அரவிந்த் சார் உட்காந்துருக்காரு, என்னை கூப்பிட்டுருக்கீங்களே, அவங்கெல்லாம் என்னை எவ்வளோ கேவலமாக திட்டுவாங்க தெரியுமா?
ஒரு மங்களகரமான துவக்கத்துக்காக தான் உங்களை.
மங்களகரமான அவங்க ஒரு பிள்ளை உட்காந்துருக்காரு, கூப்பிட வேண்டியதுதான். நான் வேற பேண்ட் சட்டையில் வந்திருக்கேன், மங்களகரமான.
இங்க பாருங்க, நம்ம இருக்கிறது சென்னை, இது நம்ம ஊரு, நம்ம மண்ணு, எப்படி வேணா வரலாம்.
இது என்ன தெரியுமா, எனக்கு என்னமோ இல்லை, எனக்கு என்னன்னோ நான் வந்து ஒரு welcome drink மாதிரி ஃபீல் பண்ணுறேன்.
மாலினி தான் மேடம் மங்களகரம்.
ஆமாம், இந்த கேக்கெல்லாம் வச்சுருப்பாங்க பர்த்டே பார்ட்டியில், எல்லாம் சீக்கிரமாக கேக்கை வெட்டி பியர் பிரியாணிலாம் கொடுங்கன்னும் போது நம்ம welcome drink எடுத்துருக்கோம், சரிப்பா அப்படின்னு அந்த மாதிரி ஃபீல் பண்ணேன் நான்.
அப்ப போய் welcome drink madam. No no no, அதாவது உங்க தன்னடக்கத்துக்கு நாங்கெல்லாம் வந்து தலைகுனிகிறோம். இருந்தாலும் இதெல்லாம் ரொம்ப too much. But we have been seeing you over the years. அதாவது ஆஸ் அ ஸ்டார் எப்படி ஒரு நீங்க
ஏன்னா கேட்க மாட்டேன் சார்.
காதுல வேணா பேசட்டா?
இல்லைடா, எப்போவுமே ஸ்டேஜில் இருக்கும்போது கிளியராக கேட்க,
கேக்குதா? அதான் மானிட்டர் கொஞ்சம் செக் பண்ணிடுங்க,
ரொம்ப உத்து கவனிக்க வேண்டியதாக இருக்குது. சொல்லுங்க.
கொஞ்சம் கேட்குற மாதிரி வைங்களேன் ப்ளீஸ். ஓகே. அண்ட் ஃபஸ்ட்டு வந்து Meiyazhagan, it's a beautiful beautiful feel good movie அப்படிங்கிறது எங்களுக்கு கிடைச்ச தகவல். உங்களுக்கு எப்படி இருந்தது அதில் ஒர்க் பண்ணது?
சி 96 பார்த்துருப்பீங்க, எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஸோ 96 ஒரு சர்ப்ரைஸாக வந்துச்சு. யதார்த்தமாக போய் பார்த்து அழுதுகிட்டு அப்படியே தொண்டையில் அப்படியே துக்கம் அடைக்க ஓவர்வெல்ம்டாக எல்லாரும் வெளியில் வந்திருக்கோம். ஸோ அந்த 96 இயக்குனர் பிரேம், my friend. So அவருடைய அடுத்த திரைப்படம். ஸோ இதோடைய ஸ்கிரிப்ட் படிக்கும் போதே வந்து 2 நாளைக்கு பேச்சு வரல அப்படி தான் இருந்தது. அவர் உடனே வேறு ஃபோன் பண்ணி கேட்டார் எப்படி இருக்குன்னு, பேச்சு வரல. So it's a very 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 soulful movie. இதுதான் அதோடைய இமோஷன் இல்லை அதுதான் அதோட இமோஷன் அப்படின்னு என்னால் சொல்ல முடியாது. ஏன்னா ஒவ்வொருத்தரும் அதுலேருந்து ஏதோ ஒன்று எடுத்துக்குவீங்க. 96ல் நமக்கு நடந்த அந்த ஒரு அனுபவம் இதில் வந்து ரிப்பீட் ஆகும் வேற ஒரு டைமென்ஷனில். So it is a theatre experience. It is an experience to watch with friends, family, group, solo. இந்த மாதிரி நிறைய தடவை நம்ம மூவியை போய் பார்க்க வேண்டியிருக்கும். லைக் கண்டிப்பாக ஒரு தடவை சோலோவாக பார்க்கணும், அப்போ தான் நமக்குள்ளே என்ன இறங்குது அப்படின்றத நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். So it's a variety of emotions that we can promise you.
That's so nice. அதை தான் நாங்கள் எதிர்பார்த்தோம். ஏன்னா வந்து 96க்கு அப்புறம் அந்த ஒரு என்ன சொல்கிறது, அந்த ஃபீலிங் ரொம்ப ஒரு ரொம்ப ஆழமாக உள்ளே போயிட்டோம். அந்த ஆழம் இங்கே ரிப்பீட் ஆகுமா அப்படின்னு நீங்கள் ஆகுன்ட்டீங்க, அதுவே எங்களுக்கு போதும்.
பயங்கர ஆழமாக என்னென்னமோ பண்ண போது பாரு.
டிக்கெட் வந்து புக் பண்ணிடுறோம் இப்போவே. அண்ட் அதாவது ஊருக்கே மாப்பிள்ளை இப்படிதான்ப்பா வேணும் அப்படின்னு வந்து பல வருஷமா கேட்டுட்டு இருக்காங்க. ஒரே ஒரு முகம் அப்படின்னா அவர் தான். மாப்பிள்ளை பார்த்தா அரவிந்த் சுவாமி மாதிரி பாருங்க, இல்லை வேணவே வேணாம் அப்படின்னு சொல்ற பொண்ணுங்களும் சரி, எனக்கு அரவிந்த் சுவாமி மாதிரி மாப்பிள்ளை வேணும் அப்படின்னு கேட்குற மாமியார்களும் சரி, இந்த மாதிரி இருக்கும்போது அவரே உங்களுக்கு மாப்பிள்ளையா வந்திருக்காரு இந்த படத்துல. அவரோட நடிச்ச எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்க.
சொல்லிட்டீங்களா?
சொல்லிட்டாங்க சொல்லிட்டாங்க.
ஸோ நீங்கள் சொன்னது தான், கேர்ள்ஸை பார்த்தா கேட்போம், என்ன நீ பெரிய ஐஸ்வர்யா ராயான்னு. ஆம்பளைங்களை பார்த்தா என்ன உனக்கு அரவிந்த் சாமி நடப்பா அப்படின்னு கேட்போம்.
அதேதான்.
So I think many many years back நான் காலேஜில் இருந்தப்போ சார் வந்து எங்கள் காலேஜுக்கு கெஸ்ட்டாக வந்திருந்தார். ஸ்கூல்லேருந்து காலேஜில் அப்போ தான் தெரியுமே, இப்போவும் சரி அப்போவும் சரி, he was like everybody's favourite, especially women of all ages. So அப்போது காலேஜில் இருந்தப்போ சார் வந்து கெஸ்ட்டாக வந்தார். ஸோ அவரை பார்க்கணுன்ற ஆர்வத்தில் அன்றைக்கி ஃபுல்லாக கிளாஸ் நடக்கலை, எல்லாரும் ஆடிட்டோரியம் நோக்கி ஓடினாங்க, டீச்சர்ஸ் உட்பட. நான்லாம் கொஞ்சம் படிப்பிஸ்ட் கேஸு, ஓட்டப்பந்தயத்தில் முன்னாடி வர முடியல. ஸோ நான் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் படிப்பிஸ்டில் அறிவால் நாங்கள் ஒரு பிளான் போட்டோம், நம்ம செகண்ட் ஃப்ளோர்லேருந்து பார்க்கலாம், டாப் ஆங்கிளில் பார்க்கலாம்,
ட்ரோன் ஷாட் சார்.
ஒன்றும் தெரியல. சரி மொட்டை மாடியில் போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு மொட்டை மாடிக்கு போய் எட்டி பார்த்தோம். சாருடைய சுண்டு விரல் கூட பார்க்க முடியல. அன்னைக்கு பயங்கர டிசப்பாயின்மெண்ட். அதுக்கப்புறம் கட் பண்ணால் 2Dலேருந்து கால் வருது, ஒரு கேரக்டர் ஹேமா கேரக்டர்னா நான் ஸ்கிரிப்ட் வாசிச்சிருந்தேன், எனக்கு படபடன்னு ஒரே டவுட்டு. சாரை கூப்பிட்டு கேட்டேன், சார் அது நிஜமாவே நான் தான் பண்ணுறேனா அப்படின்னு. ஆமாம் நீங்கள் தான் பண்ணுறீங்க அப்படின்னாங்க. So that's how it happen. So working with sir, தூரத்துலேருந்து பார்க்குறதே வந்து it's like it's so good and yeah, it was an amazing work experience with Aravind sir.
ஐயோ, அது ஆனால் அந்த dream come true மூமெண்ட்டை வந்து
Thank you so much.
அது ஒரு நல்ல விஷயம். ஒரு விஷயம் நம்ம கிட்ட தள்ளி போகுது, சுண்டு விரலை கூட பார்க்க முடியலங்கிறதுனால தான் இன்னைக்கு பக்கத்துல உட்காந்து நடிச்சிருக்காங்க.
இதுல இருந்து
இதுவே அவர் முகத்தை பார்த்துருந்தா மேபி நடந்திருக்காது.
எங்களுக்கு காலேஜில் ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்கு, எங்கள் கிளாஸ்மேட்ஸ் எல்லாம். அதில் இப்போ ஒரு 8-10 பேர் என்கிட்ட பேசுறது இல்லை.
நீங்க இவரோடு நடிக்கிறீங்கன்றனால என்ன sir?
ஆமாம், உடனே மெசேஜ் போட்டேன்ல, எல்லாம் பாய்காட் பண்ணி பிளாக் பண்ணிட்டாங்க. என்ன
Sir always breaking hearts. இது பாருங்க, பிரேக்கிங் ஃப்ரெண்ட்ஷிப், அதாவது விமன் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கு. இது என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியவே இல்லை. ஒரே சார் சார் மூஞ்சி செவந்து செவ செவன்னு.
அவருக்கு எப்பவுமே செவந்துதாம்மா இருக்கும். என்னம்மா நீ
அதுவும் கரெக்டு தான். ஓகே, ஸோ இன்னும் ஒரே ஒரு விஷயம்தான். நீங்கள் தான் சொன்னீங்கல்ல, மங்களகரமாக நீங்கள் இவ்வளோ வந்து பயங்கர மாடர்னாக இவ்வளோ செம்மையாக இருக்கீங்க. நான் வந்தோடனே சொன்னேன், என்ன இவ்வளோ அழகாக இருக்காங்க, எப்பவுமே இப்படி இருக்காங்க அப்படின்னு.
மீட் அண்ட் கிரீட்டுன்னாங்க, அப்படியே வந்துட்டேன்.
செம்மையாக இருக்கீங்க. உங்கள் பெண், அவங்க பொண்ணு வந்து இப்போ நாங்கள் ரீசெண்ட் டைம்ஸில் வந்து பார்த்துட்டு இருக்கோம். 96ல் நாங்கள் வந்து பார்த்தோம், என்ன அவங்கள மாதிரியே இருக்காங்க வளர்ந்த மாதிரி அப்படின்னு பார்த்தா அவங்க பொண்ணு தான் அது அப்படின்றாங்க. அந்த மாதிரி அதை ஒரு அந்த சோப்பு விளம்பர மம்மி மாதிரி வந்து அப்படியே வந்து மெயின்டைன் பண்ண அக்காவா இது அம்மாவா அப்படிங்கிற மாதிரியே இருக்கீங்களே. How is it possible?
என்ன சார் யாரோ Script கொடுத்த மாதிரியே இருக்கே இது.
ரைட்டா அப்படிதான். ஆனால் நான் மனசுல ஃபீல் பண்ணதை தான் சொன்னேன். எப்படி எப்படி
அது அப்படியே இந்த மாதிரி படங்கள்லாம் பண்ணால் அப்படிதாம்மா இருக்கும், ஃபீல் பண்ண பண்ண அப்படி தான் இருக்கும்.
அந்த மாதிரி. So yes please.
And yeah, I have to mention Karthik because Meiyazhagan script வாசிக்கும் போதே வந்து இந்த கதாபாத்திரம் ஒரு ஒரு சீனும் வாசிக்கும் போது அந்த முக பாவனைகளோட கற்பனை பண்ணி வாசித்தேன். So it was like that. So the character is written for him. And Teaser பார்க்கும்போதே I can get the vibe of it. So I really can't wait for the film. And எல்லாருக்குமே ஆடியன்ஸில் இது வரைக்கும் தமிழ் திரைப்படங்கள் பார்த்த எல்லாருக்குமே கார்த்தி இந்த படத்தில் பண்ண ஒரு character will be one of their favourites, most ஃபேவரட்டாக இருக்க வாய்ப்பு இருக்குது. And I am sure he is done great justice to the character. Can't wait to watch you.
Devadarshini அப்படின்னாலே கலாட்டா தான். நாங்கள் வந்து எல்லா சைஸ் ஸ்க்ரீன்லேயும் வந்து பார்த்துருக்கோம். இப்போ வந்து we are waiting to see you on screen. மெய்யழகனில் என்ன கலாட்டா பண்ணி வச்சிருக்கீங்க அப்படிங்கிறத நாங்கள் பார்க்க தான் போகிறோம். And you look stunning.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
You look stunning.
Oh, thank you.
Thank you. Thank you so much, ma'am. Thank you.
Thanks, thanks, thanks a lot.
Lovely talking to you.
Thank you all. Please watch the film in the theaters.
Thank you.
Thank you so much.
Thank you. நன்றி நன்றி. Thank you so much.